அன்று இரவு முழுவதும் தூக்கம் வராமல் படுத்திருந்தேன். வாசலில் பால்காரனின் சைக்கிள் மணி சப்தம் கேட்கிறது. விடிந்து விட்டதா என்று அருகிலிருந்து கடிகாரத்தை பார்க்க அது 5 என காட்டியது. அருகில் சித்ராவின் படுக்கை காலியாக இருந்தது. எழுந்து விட்டால் போலும், பாவம், ராத்திரியெல்லாம் தூங்காமல் மனவேதனையுடன் புலம்பிக் கொண்டிருந்தாள். சமையல் அறையிலிருந்து வரும் காப்பி பொடியின் நறுமணம் பில்டரில் டிகாஷன் போடுகிறாள் என்பதை சொல்லியது. அவரிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது. நாட்கள் எவ்வளவு வேகமாக ரெக்கை கட்டி பறக்கின்றன. அவருடைய பெயர் மாதவன். அவரின் வயது 70 தொடப்போகிறது. வழுக்கை விழுந்த தலையை தடவிக்கொண்டார். அம்மா பால் வச்சுட்டு போப்பா. உள்ளிருந்து சித்ராவின் குரல். படுக்கையில் இருந்து எழுந்து பால் பாக்கெட்டை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்தவர், சித்ரா கதவை தாழ் போட்டுக்கோ, நான் பரமசிவத்தோட ஆத்தங்கரை வரைக்கும் போயிட்டு வர்றேன். வெளியில் வந்தார். விடிந்தும் விடியாத பொழுது வானத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக இரைத்தட புறப்பட்டு செல்லும் காட்சி மனதில் ஒரு இதமான வருடலை ஏற்படுத்தியது. எதிரில் பரமசிவம் வந்து கொண்டிருந்தார். இருவரும் சேர்ந்து நடக்க துவங்கினர். இருவர் மனதிலும் 1000 கேள்விகள் இருந்தாலும் மௌனமாகவே நடந்தனர். பரமுவே மௌனத்தை கலைத்தார். மாதவா, உன் சம்சாரம் என்ன சொல்றாங்க? என்ன முடிவு செய்திருக்கீங்க? இதுல நானோ அவளோ முடிவு எடுக்க ஒண்ணும் இல்லப்பா. புள்ளையும் பொண்ணும் எடுத்த முடிவு, அதுக்கு நாங்க கட்டுப்பட்டுதானே ஆகணும் என்று விரக்தியுடன் மாதவன் கூறினார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இந்த தஞ்சாவூர்லயே சீரும் சிறப்புமா வாழ்ந்தவன் நீ. அந்த தெருவிலேயே உன் வீடு தானே பெருசா அம்சமா இருக்கும். அதை இடிக்கணுங்கிறத நினைச்சா எனக்கே மனசு பதைக்குது. உன் புள்ளைங்க உன் காலம் வரைக்குமாவது பேசாம இருக்கலாம். பார்த்து பார்த்து கட்டின வீடு கண் முன்னே இடிக்கப்படுறதை யாரால தாங்க முடியும்? மாதவன் ஒரே இடத்தை பார்த்தவாறு நினைவலைகளுக்குள் செல்கிறார். தஞ்சாவூர் மேட்டுப்பிள்ளையார் கோவில் தெருவில் மாதவன் வீடுதான் பெரியது. அந்த காலத்து வீடு மாதிரி அமைப்புடன் கட்டினார். இரண்டு புறமும் விசாலமான அறைகள், நடுவில் முற்றம், பின்புறம் பெரிய தாழ்வாரம், அதை அடுத்து 2 படி இறங்கி இறக்கத்தில் அடுப்படி. வாசலுக்கும் பின்கட்டுக்கும் நடந்தாலே போதும், அவ்வளவு பெரிய வீடு. மாதவா, நீ தலையெடுத்து எப்படியும் வீடு கட்டுவேங்கிற நம்பிக்கையில் வாங்கி போட்ட இடம்பா. எங்க மனசு போலவே நல்ல விதமா கட்டிட்ட என்று மாதவனின் தந்தை மனம் நிறைந்து சொன்னார். அந்த பெரிய வீட்டிற்கு ஈடுகட்டுவது போல மாதவனின் அம்மா அப்பா, சித்ராவின் ஆதரவில்லாத பாட்டி, மகன் மகள் என கூட்டு குடும்பமாக அந்த வீட்டில் சந்தோஷம் ததும்ப வாழ்ந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. சித்ராவிற்கு நல்ல குணம். மாமனார் மாமியாரிடம் மரியாதை கலந்த அன்புடன் பழகினாள். ஒன்று குடித்தனம் வீட்டில் பிறந்து வளர்ந்தவளுக்கு கணவன் கட்டிய வீடு கோவிலாக காட்சியளித்தது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மனைவியை பார்த்து, சித்ரா, உன்னை மனைவியா அடைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். உன்னால எப்படி யார் மேலையும் கோபப்படாம அனுசரணையா நடக்க முடியுது? புன்னகை மாறாமல் கணவனை பார்த்து, இது என் வீடுங்க, என் குடும்பம், அன்பை கொடுத்து அன்பை வாங்குறேன். அத்தையும் மாமாவும் என் மேல அளவு கடந்த பிரியம் வச்சிருக்காங்க. வயசானவங்களை அருகில் வச்சு பராமரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே என்றெல்லாம் கூறியிருந்தாள். குடும்பத்தை கோவிலாக போற்றி வாழ்ந்தவள் சித்ரா. பிள்ளைகள் வளர பெரியவர்கள் ஒவ்வொருவராக உலகை விட்டு செல்ல மகளுக்கு சிங்கப்பூர் வரன் அமைந்து நல்ல விதமாக திருமணம் முடித்தனர். மகனும் மேற்படிப்புக்கு அமெரிக்கா செல்ல சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தனர். காலங்கள் ஓட அவனும் திருமணமாகி அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டான். இப்போது மாதவனும் சித்ராவும் மட்டுமே அந்த வீட்டில் இருக்கின்றனர். என்னங்க, நான் சுற்றி சுற்றி ஓடி வந்த வீடு இப்ப வீட்டுக்குள்ளேயே நடக்கவே கால் வலிக்குதுங்க. வயசாயிடுச்சுல்ல. இருந்தாலும் இந்த வீட்டை உயிரற்றதா நான் நினைக்கல. என் சந்தோஷத்தில் பங்கு கொண்ட வீடு. இந்த வீட்டுல தான் என் உசுறு பிரியணும். தயவு செஞ்சு உடம்பு முடியாம போனாலும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க. அந்த அளவுக்கு வீட்டை ஆழமாக நேசித்தாள் சித்ரா. அப்பா, நானும் வித்யாவும் கலந்து பேசி யோசித்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கும் அம்மாவுக்கும் அவ்வளவு பெரிய வீடு தேவையில்லப்பா. என் ஃப்ரெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா இருப்பவன் நம்ம வீட்டை விலைக்கு எடுத்துக்கிறதா சொல்றான். வீட்டை இடிச்சு அதில் அபார்ட்மெண்ட் கட்டி அதில் நமக்கு ஒரு வீடு தருவதாக சொல்றான். நாம எதிர்பார்க்கிறதை விட நல்ல தொகையும் கொடுக்கிறதா சொல்றான். நீங்களும் அம்மாவும் கொஞ்ச நாள் வீட்டை காலி செய்துட்டு வாடகை வீட்டில் இருங்க. எப்படியும் கட்டட வேலை ஒரு வருஷத்துல முடிஞ்சிடும். பின் நமக்கு கொடுக்கிற வீட்டில் வந்து இருந்துக்கலாம். பணத்தை பிள்ளைங்க பேர்ல டெபாசிட் பண்ணிக்கலாம். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம இவ்வளவு பெரிய வீடு எதுக்குப்பா? என்னப்பா சொல்றீங்க என்று மகன் கேட்டான். மாதவனும் அம்மாவை கலந்துட்டு ஒரு வாரத்தில் பேசுறேன்பா என்றெல்லாம் நடந்த நிகழ்வுகள் மாதவன் மனதில் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. மாதவா, மாதவா என்று பரமு மாதவனின் தோளை பிடித்து உலுக்கினார். என்ன மாதவா யோசிக்கிற? நாங்க தான் குழந்தை குட்டி இல்லாதவங்க, கடைசி காலத்தில் முதியோர் இல்லத்துக்கு போறதுன்னு முடிவு செய்து சென்னைக்கு கிளம்புறோம். நீயும் வர்றேன்னு சொன்னா எப்படி? உன் பிள்ளைங்க இதுக்கு ஒத்துப்பாங்களா? உன் சம்சாரத்துக்குத்தான் இதுல சம்மதம் இருக்குமா? வேண்டாம்ப்பா என்று பரமு கூறினார். இல்லை பரமு, நான் முடிவு செய்துட்டேன். இனி தனியா வாழ்ந்து பிரயோஜனம் இல்ல. நான் கட்டின வீடு என் கண் முன்னால் இடிக்கப்பட்டு நான் இந்த ஊரில் வாடகை வீட்டில் இருக்கிறது சாத்தியமில்லப்பா. சித்ரா அதை பார்த்து உடைஞ்சு போயிடுவா, நண்பனிடம் சொன்னார் மாதவன். பின்னர் மாதவன் தன் முடிவை சித்ராவிடம் கூறினார். கண்களில் கண்ணீர் குளம் கட்ட கணவனை பார்த்தாள் சித்ரா. போதுங்க, வாழ்ந்தது போதும். நம்ம கண்ணு முன்னாடியே கட்டுன வீட்டை இடிக்கிறத பார்த்துட்டு என்னால நிச்சயமா இருக்க முடியாதுங்க. போயிடுவோம். நேரத்துக்கு சாப்பாடு, தங்குறதுக்கு ஒரு இடம், அதுக்கு மேல இனி என்ன வேணும்? பிள்ளைங்க பக்கத்துல இருக்கிற கொடுப்பனை மட்டும்தான் இல்லைன்னு நினைச்சேன். நான் உயிரா நினைச்சு வாழ்ந்த இந்த வீட்டிலையும் கடைசி வரைக்கும் இருக்கிற கொடுப்பனை எனக்கு இல்லாம போயிடுச்சு. மகனிடம் மாதவன் போனில் விவரத்தை சொன்ன போது, சரிப்பா, நீங்க எடுத்து இருக்கிற முடிவு எனக்கு சரின்னு படுது. நாங்க இப்போதைக்கு இந்தியா வரப்போறதில்ல. நீங்களும் அம்மாவும் தனியா இருக்கிறதுக்கு உங்க வயசை ஒத்த மனுஷங்களோட முதியோர் இல்லத்தில் இருக்கிறது நல்லதுன்னு தோணுது என்று மகன் கூறினான்.
எவ்வளவு சுலபமாக ஒரு வார்த்தையில் சரியென்று சொல்லிவிட்டான். அப்பா அம்மாவை அருகில் வச்சு பராமரித்த எங்களுக்கு இப்படி ஒரு மகன் என்ற மாதவனின் கண்களில் நிரம்பிய குளமாக தண்ணீர் ததும்பி நின்றது. 10 நாட்களாக ஆட்களை வைத்து வீட்டை காலி செய்து கொண்டிருந்தனர். தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை கடையில் போட்டது சாதாரண வேலையாக தெரியவில்லை. தோட்ட வேலை செய்யும் வேலனும் அவர்களுக்கு உதவியாக இருந்தான். ஐயா, அம்மா கொல்லையில மாமரத்துல இருக்கிற காய்களை பறிக்க சொன்னாங்க. மரத்தில் ஏறி எல்லாத்தையும் பறிக்கவா? இன்னும் 10 நாள் கழிச்சு பறிச்சா காய் பெருக்கும்னு தோணுது. இல்ல வேலு, போறதுக்கு முன்னால காய்களை பறிச்சு 4 பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு. பறிச்சுடுப்பா, நாங்க அடுத்த வாரத்தில் கிளம்பிடுவோம். மரத்தில் ஏறி வளைக்கட்டி தொரட்டை கம்பால் மாங்காய்களை பறித்தான். வீடு கட்டும் முன்பே ஆசையாக அந்த மரத்தை நட்டாள் சித்ரா. அதுவும் வெட்டப்படும் போது மாதவனுக்கு மனசு வலித்தது. ஐயா, அந்த பெரிய கிளையிலே பறவை கூடு பெருசா கூடை மாதிரி இருக்கு. தேங்காய் நார் பஞ்சுகளை எல்லாம் வச்சு கட்டி இருக்கு. உள்ள முட்டையோ பறவை குஞ்சுகளோ எதுவுமே இல்ல. தட்டி விட்டுடவா? வேண்டாம்ப்பா, அப்படி செஞ்சிடாதே. பதற்றத்துடன் அங்கு ஓடி வந்தாள் சித்ரா. இருந்துட்டு போகட்டும், ஏதோ ஒரு பறவை கூட்டை கட்டி முட்டையிட்டு தன் குஞ்சுகளை அதில் பராமரிச்சு வளர்த்திருக்கு. இப்ப குஞ்சுகளை ரக்கம் முளைச்சு பறந்து போயிருக்கும். அதுதான் கூடு காலியா இருக்கு. அந்த ஞாபகமா அது அப்படியே இருக்கட்டும். தயவு செய்து என் கண் முன்னே அதை களைச்சிடாதே. துக்கம் தொண்டையை அடைக்க கண்களில் கண்ணீர் பெருக புடவை முந்தானையால் முகத்தை மூடியபடி உள்ளே செல்லும் மனைவியை கண்களில் நீர் திரையிட அனுதாபத்துடன் பார்த்தார் மாதவன். இப்பொழுது இருக்கும் பிள்ளைகளுக்கு பெற்றவர்களின் உணர்வுகள் புரிவதில்லை. காசு பணம் இதுதான் முக்கியம் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றனர். நாளை இவர்களுக்கும் இதே நிலைமைதான் என்பது புரிவதில்லை. பிள்ளைகள் பிற்காலத்தில் தன்னிலை உணர்ந்து தன் குழந்தைகளுக்காவது நல்லது கெட்டது சொல்லி வளர்த்தால் ஒழிய இந்த நிலை மாறாது. ஆனால் தான் செய்து கொண்டிருப்பதே தவறு என்பதை தெரியாத பொழுது தன் குழந்தைகளுக்கு எவ்வாறு கற்றுக் கொடுப்பார்கள்?